வணக்கம் நண்பர்களே. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் எட்டு எட்டு ரெண்டு ரெண்டும் நாம் எடுத்திருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிருந்துச்சுங்கிறத பார்த்துருவோம். மிஷின் நம்பர் எழுபத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி நாலு, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் பதினெட்டு எண்பது அறுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முப்பத்தெட்டு இருபது பத்தொம்போது, வந்த ரிசல்ட்டு முப்பத்தி நாலு எண்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு. இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரளா மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. எட்டும் இல்லை, மூணு இல்லை, ரெண்டு இல்லை, ஏழு இருக்குது. டோட்டலி வாஸ் அவுட் ஆகிருக்கு. எந்த ட்ரிக்கில் போனாலுமே நமக்கு வாஸ் அவுட் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் கண்டினியூவாக இதை இன்னொரு நாள் எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், சரிங்களா? டபுள்ஸ் வந்திருக்குது, ரிப்பீட்டடாகவும் டபுள்ஸ் தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. டோட்டலி வாஸ் அவுட்டு தான். இன்றைக்கி நம்ம கெஸிங்கில் ஐம்பது ஐம்பத்தஞ்சுன்னு தான் வந்திருக்குது. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா பார்த்து எடுத்து வைங்க. ஐம்பது ஐம்பத்தஞ்சு சிங்கிள் ஷாட்டாக வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துங்க, சரிங்களா? த்ரீ டிஜிட்டில் சைபர் ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுருக்கேன். சிங்கிள் ஷாட்டாக உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகலைன்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஎஸ்சி சைபர் அஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு ரெண்டே செட் வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். A board single number zero, B board single number அஞ்சு, சி போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சு தான் வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்துக்கள் பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். சதீஷ்குமாருங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் எட்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ரெண்டு ரெண்டு போர்டில் சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. சி போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. சி போர்டில் ரெண்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். வேலுசாமிங்கிறவங்க நூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஏசி எண்பத்தி ரெண்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ரசப்புங்கிறவங்க முந்நூற்றி இருபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. ஏசி இருபது எண்பத்தி ரெண்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.